கர்ப்பப்பையில் அந்த பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, இல்லை ஒரு சிலருக்கு டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவோம், பெரும்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஓவர் ப்ளீடிங் இருக்குது, குழந்தையின்மைக்கு இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம ஹாஸ்பிட்டலில் சொல்லக்கூடிய இது வீட்டில் கண்டிப்பாக ரெடி பண்ணிவிட்டு இந்த கஷாயத்தோடு நம்ம கொடுக்குற மருந்தும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த கஷாயம் எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நேச்சுரலாகவே நம்ம பாடியில் ஈஸ்ட்ரோஜனை தூண்டக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த மெனோபாஸ் டைம்லேயே வந்து பார்த்தோம்னா ஈஸ்ட்ரோஜன் குறையிறதுனால உடலில் கால்சியம் வந்து குறைய ஆரம்பிச்சிருது, போன் டென்சிட்டி குறையுது, ஆஸ்டியோபோரோசிஸ் வந்துருச்சு, எலும்புகளோட டென்சிட்டி குறையுது, விட்டமின் டி கம்மியாக இருக்குது, ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் இல்லை அப்படின்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். இதற்கு நேச்சுரலாகவே ஈஸ்ட்ரோஜன் நம்ம உடலை செக்ரீட் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா சதக்குப்பை. சதக்குப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை பார்த்தோம்னா இந்த செடியோட இலைகளை நம்ம கீரையாக பயன்படுத்தலாம். இந்த கீரையை வந்து பார்த்தோம்னா பாசிப்பருப்போடு சேர்த்து கூட்டாக பயன்படுத்தி நம்ம சாப்பிடலாம், இல்லை கடையல் மாதிரியும் நம்ம சாப்பிடலாம். இதில் நிறைய டிஷ்ஷஸ், அதாவது வடை, போண்டா இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணியும் நிறைய பேர் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். இன்னும் ஒரு சிலர் இந்த கீரையை பற்றியே எனக்கு நான் கேள்விப்பட்டதில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் இதை வந்து இந்த கீரையை பற்றி கேள்விப்படல, இனிமேல் இதை உணவில் சேர்த்து சாப்பிடுங்க. சதகுப்பை கீரைக்கு அவ்வளோ ஒரு சக்தியும் வலிமையும் இருக்குது, எல்லாருமே சாப்பிடலாம். வயிற்றில் புண்கள் இருக்குது அப்படின்றவங்க இந்த சதகுப்பை கீரையை வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் உணவில் சேர்த்து சாப்பிடலாம். சதகுப்பை விதைகளை நம்ம எப்படி இந்த தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு, இன்ஃபெர்டிலிட்டி, அதை பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு, ஆண்களுக்குமே டெஸ்டோஸ்டரான் லெவல் குறைவாக இருக்குது குறைவாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது எந்த மாதிரி நம்ம கஷாயமாக எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சதக்குப்பை சதக்குப்பையோடு இந்த விதைகள் இருக்கு இல்லையா, சதக்குப்பை விதைகளோடு தனியா விதைகள், கொத்தமல்லி விதைகள் அதையும் நம்ம எடுத்துக்கிறோம். அது கூட சோம்பு, இது கூட நாட்டு ரோஜா இதழ்கள், இது எல்லாமே சம அளவு நம்ம எடுத்துக்கலாம். சம அளவு எடுத்துட்டு இளம் வறுப்பாக லைட்டாக ரோஜா இதழ்களை தவிர்த்துட்டு மற்ற மூலிகைகளை இளம் வறுப்பாக வறுத்து இதை நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் கொர கொரப்பான பொடியாக எடுத்துக்கலாம், ஏன்னா இதை நம்ம கஷாயம் தான் செய்ய போகிறோம். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். எப்படி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இருநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணீர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கஷாய பொடியை சேர்க்கணும். இது கூட ஒரு சிறு துண்டு அளவு கருப்பட்டி சேர்க்கணும். கருப்பட்டி சேர்க்கறதுனால உடலில் ரத்த சோகை இருக்குது, அனிமியா இருக்குது அப்படின்ற பெண்களுக்கு இது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். வயிற்றில் புண்ணு இருக்க, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா நார் சத்து அதிகமாக இருக்கு இல்லையா, இந்த கஷாயம் வந்து சிறந்ததாக இருக்கும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை வந்து நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதை வந்து இரநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னும் பொழுது அதை ஒரு கிளாஸ் நூறு எம்எல் அளவிற்கு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் குடிக்கலாம். காலை ஒரு சிலருக்கு வேணும் அப்படின்னா ஈவினிங் நம்ம குடிச்சிட்டு வரலாம். பெண்களுக்கு இது வந்து ஒரு ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், கொஞ்சம் ஒர்க் பண்ணலை, தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா கொஞ்சம் ஒர்க் பண்ணாலே டயர்டாக ஃபீல் பண்ணுறது, நடக்க முடியல, அடிக்கடி மூச்சு வாங்குது, சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிற மாதிரி இருக்குது, சோம்பேறித்தனமாகவே இருக்குது, மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த கஷாயத்தை, சதக்குப்பையை பேஸ் பண்ணி செய்யக்கூடிய இந்த கஷாயம் குடித்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா கிளாண்ட்ஸுமே ஆக்டிவாக ஆரம்பிக்கும். மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிட்யூட்ரி கிளாண்ட் இது கரெக்டாக இருக்கும் பொழுது தான் நம்ம உடலில் மற்ற ஹார்மோன்ஸுமே கரெக்டாக நம்மளுக்கு வந்து செக்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கஷாயத்தை பயன்படுத்தி தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க இல்லை இன்ஃபெர்டிலிட்டி பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கும் இந்த கஷாயம் ஒரு சிறந்ததாக இருக்கும்.